Welcome back to my channel Jac Trends. ஹாய்ங்க. So இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது combo. So one pair of earring and one pair of bangles வரும் உங்களுக்கு. ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டைட்டிலில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் காம்போ இது. ஸோ இது வந்து பேங்கிள் உங்களுக்கு. பேங்கிள் சைஸஸ் வந்து நான் இப்போ என்ன சைஸஸ் மென்ஷன் பண்ணுறேனோ அதே சைஸஸ் தான் இருக்குது, வேறு சைஸஸ் கிடையாது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு 24 26 available, 24 26 available. இது பேங்கிள் ஒரு பேர். அண்ட் then இது வந்து உங்களுக்கு ஐம்பொன் தோடு, ஐம்பொன் தோடு, ஏழு கல் தோடு சொல்லுவாங்கள்ல, சேம் உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ பேக் ஃபுல்லாக க்ளோஸ்டு, உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் வரும். ஸோ இதுதான் காம்போ. ஸோ இந்த காம்போ நீங்கள் இப்படியே புக் பண்ணிட்டீங்கன்னா பேங்கிள் சைஸ் மட்டும் என்ன வேணும்னு சொல்லிவிடுங்க. 24 26 available. இந்த டிசைன் பேங்கில் 24 26 available. So பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த காம்போவோட ப்ரைஸ் வந்து ₹550 free shipping, 550 free shipping. அதாவது one pair of earrings, one pair of bangle ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு 550 free shipping. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டைட்டிலில் இருக்கிற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிடுங்க. ஸோ this first combo. இது வந்து ரெட் ஸ்டோன், ரெட் ஸ்டோன் middle உங்களுக்கு white. So this maroon red கிடையாது, ரெட் கலர் ஸ்டோன். ஓகேங்களா? ஸோ 550 ஃப்ரீ ஷிப்பிங் இந்த combo. So this next combo. இந்த பேங்கிளோட சைஸ் வந்து உங்களுக்கு 24 24 மட்டும்தான் இருக்குது, வேறு சைஸஸ் கிடையாது. ஸோ இது வந்து உங்களுக்கு எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, 1 கிராம் கோல்டு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் வரும். ஸோ இது வந்து ஐம்பொன் தோடு, பேக் வந்து உங்களுக்கு fully closed with screw back வரும். ஓகேங்களா? ஸோ இதனுடைய காம்போ ப்ரைஸும் உங்களுக்கு சேம் ப்ரைஸ் தான், 550. ஆக்சுவலானா 650 ஃப்ரீ ஷிப்பிங் வரும் ரெண்டுமே. ஸோ இன்னைக்கு நீங்கள் புக் பண்ணுறதால ₹100 லெஸ். காம்போ இந்த குவாலிட்டியில் இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ 24 பேங்கிள் சைஸ் வந்து 24. இயரிங்ஸ் வந்து க்ரீன் வித் மிடில் வந்து உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் இருக்குது. ஸோ இயரிங்ஸ் ஆசமாக இருக்கும் உங்களுக்கு. குவாலிட்டி நீங்கள் நேரில் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு 550 free shipping, bangle size 24. So this our next combo. இது பேங்கிளோட size 26, 2.6 bangle size. இது வந்து ஜும்கா உங்களுக்கு. ஸோ இந்த ஜும்கா ஐம்பொன் கிடையாது, micro gold plated, attach, detachable கிடையாது, அட்டாச். பட் பேக் வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் இருக்கும். ஓகேங்களா? பிளாக் கலர் ஸ்டோன் உங்களுக்கு ஜும்கா வித் பேங்கிள்ஸ், 26 பேங்கிள்ஸ். பிடிச்சிருந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதுவும் சேம் ப்ரைஸ் தான், ₹550 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே ஆஃபர் உங்களுக்கு. ஸோ சீக்கிரம் காலி ஆகிடும். ஓகேங்களா? ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 2.6 பேங்கிள். ஸோ பேங்கிள் எல்லாமே உங்களுக்கு சேம் குவாலிட்டி தாங்க, ப்ரீமியம் குவாலிட்டி பக்காவாக இருக்கும் பேங்கிள் எல்லாமே உங்களுக்கு. So this our next combo. இது வந்து உங்களுக்கு 28 பேங்கிள் சைஸ் 28 உங்களுக்கு. ஸோ இயரிங்ஸ் ப்ரீவியஸாக நான் காமிச்சேன்ல, ரெட் வித் ஒயிட் ஸ்டோன் ஐம்பொன் இயரிங்ஸ், சேம் ஐம்பொன் இயரிங்ஸ் தான். பேக் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும், புஷ் பேக் எதுவும் வராது. ஸோ இதனுடைய ப்ரைஸும் உங்களுக்கு ₹550 free shipping. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டைட்டிலில் இருக்கிற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிடுங்க. இதெல்லாமே குவாலிட்டி ப்ரீமியமாக இருக்குது, சூப்பர் குவாலிட்டி. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த பேங்கிள் சைஸ் வந்து 28. ஓகேங்களா? ஸோ எனாமல், இது ஸ்டோன் கிடையாது, பேங்கிளில் இருக்கிறது எல்லாமே எனாமல். குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு பேங்கிள் குவாலிட்டி எல்லாமே சேம் தான் உங்களுக்கு. ஓகேங்களா?
பேங்கிள் குவாலிட்டி எல்லாமே சேம். இயரிங்ஸ் மாத்திரம் ஸ்லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய அடுத்த கலெக்ஷன். இது வந்து 2.6 பேங்கிள் வந்து உங்களுக்கு 2.6 செம கெட்டியாக இருக்கும். பேங்கிள் உங்களுக்கு சேம் உங்களுக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கும். ஈவன் நீங்கள் கோல்டு வளையலோட மிங்கிள் பண்ணி போட்டாலும் ஸோ யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஃபினிஷிங் அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இது வந்து ஜும்கா உங்களுக்கு. ஸோ ப்ரீமியம் குவாலிட்டி ஜும்கா கூட உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டி இருக்கும். இது வந்து லாவெண்டர் கலர் ஜும்கா. ஸோ இந்த காம்போ இப்படியே புக் பண்ணாலும் 550 rupees free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் யாராவது பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஹிட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் டைம் யாராவது பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ குவைரி நம்பர் எல்லாமே டைட்டிலில் கொடுத்துருக்கேன். அதே நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. எந்த காம்போ எடுத்தாலும் இன்றைக்கி 550 rupees free shipping. So combo is your choice. So prices எல்லாமே நான் மென்ஷன் பண்ணிருக்கிறது சேம் ப்ரைஸஸ் தான். ஸோ ப்ரைஸஸில் கன்ஃபியூஷன் கிடையாது. But the bangle sizes and earrings difference. So bangle sizes வந்து மேடம் இந்த சைஸ் இருக்குது, அந்த சைஸ் இப்போ நான் என்ன சைஸ் சொல்கிறேனோ வீடியோவில் அந்த சைஸ் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து 26. ஸோ 26 பேங்கிள் இந்த இயரிங்ஸ் ஓகேனா இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. So this our next combo. இது வந்து உங்களுக்கு 2.6. This bangle also 2.6. இது வந்து பிங்க் கலர் ஜும்கா உங்களுக்கு பிங்க் கலர் ஸ்டோன் ஜும்கா. ஜும்கா எல்லாமே அட்டாச்சு, டிட்டாச்சபிள் கிடையாது, attached. So bangle quality same. இதில் வந்து ஆக்சுவலாக இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி. குவாலிட்டி எல்லாமே பேங்கிள்ஸ் எல்லாமே குவாலிட்டி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஹை ரேட் வைக்கிறது இன்றைக்கி எல்லாமே இந்த மாதிரி காம்போவில் ஆஃபரில் கொடுத்துடலான்றதுனால ஸோ எல்லாமே சேம் ரேட் வச்சாச்சு. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த குவாலிட்டியில் உங்களுக்கு அகைன் அண்ட் அகைன் கிடைக்காது. ஓகேங்களா? 26 பேங்கிள் சைஸ் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது உங்களுக்கு அடுத்த காம்போ. இது வந்து ஐம்பொன் தோடு. ஐம்பொன் தோடில் உங்களுக்கு கொஞ்சம் யூனிக் டிசைன். பேக் வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும். இது வந்து ராமா ப்ளூ சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ராமா ப்ளூ வித் மிடில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் கிடையாது, பேர்ல் இருக்குது, முத்து இருக்குது. மிடில் வந்து உங்களுக்கு முத்து இருக்குது. ஸோ இதுவும் ஐம்பொன் தோடு. Bangle also premium quality. Bangle size வந்து உங்களுக்கு 2.6. ஓகேங்களா? பேங்கிள் சைஸ் உங்களுக்கு 2.6. ஸோ இதுவும் சேம் ப்ரைஸ் தான். எல்லாமே சேம் ப்ரைஸ். இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறது எல்லாமே 550 rupees free shipping. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓகே. ஸோ நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டைட்டிலில் கொடுக்குறேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9361741458 தான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு நீங்கள் எந்த ஐட்டம் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you. Thanks for வாட்சிங்.